ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை, என் குருநாதர் திருப்பூர் ஜி கே ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா, சிம்ம லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கிறாரு அப்படின்னா அவர்களுக்கு ராகு கேதுகள் யோகம் செய்யக்கூடிய அமைப்பு என்னன்னு பார்க்கலாம். நான் சொல்லக்கூடிய ராசிகளை ராகு கேதுக்கள் தனித்து இருக்கணும், வேறு எந்த கிரகத்தினோட சேர்க்கையோ இருக்கக்கூடாது. சிம்ம அப்படி சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு துலா ராசியில் சித்திரை மூணாம் பாதத்தில் ராகுவோ அல்லது கேதுவோ இருக்குது அப்படின்னா எழுபது சதவீதமான யோகங்களை செய்யும். மற்ற நட்சத்திர பாதங்களில் இருக்குது அப்படின்னா அறுபது சதவீதமான யோகங்களை செய்யும். இதுவே மகர ராசியில் உத்தராடம் இரண்டாம் பாதத்தில் ராகுவோ கேதுவோ இருக்குது அப்படின்னா எண்பது சதவீதமான யோகங்களை செய்யும். மற்ற நட்சத்திர பாதங்கள் இருக்குது அப்படின்னா எழுபது சதவீதமான யோகங்களை செய்யும். இதுவே ரிஷப ராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் ராகுவோ கேதுவோ இருக்குது அப்படின்னு சொன்னால் எண்பது சதவீதமான யோகங்களையும் மற்ற நட்சத்திர பாதங்களில் எழுபது சதவீதமான யோகங்களை செய்யும். இதுவே மிதுன லக்கணத்தில் ராகு கேதுக்கள் இருக்குது அப்படின்னா எழுபது சதவீதமான யோகங்களை செய்யும். இது எப்பொழுது செய்யும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேதுக்களினோட தசாபுத்தி அந்தரங்களில் செய்யும். நன்றி, வணக்கம்.